அரசு கோட்பாடு தலைப்பிலே இன்றைக்கு காலை முதல் இங்கே இங்கிலீஷோடு நடந்து இந்த மாநாட்டிலே காலை முதல் நம்ம ஊழல் அரங்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் தமிழ் தேசிய பேராசான் ஐயா பே முனியரசன் அவர்களே பொதுச் செயலாளர் ஐயா பி வெங்கட்ராமன் அவர்களே இங்கே நம்மோடு வந்திருக்கும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு ஒரு போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கு இருக்கிறோம் இருபத்தாறு அப்பாவிகளை காஷ்மீரில் பயங்கரவாதிகள் சுட்டு கொன்று விட்டார்கள் என்பதற்காக இந்தியா பாகிஸ்தானையே தரை வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன இருபத்தாறு பேர் அந்த இருபத்தாறு பேருக்கு அனுதாபங்கள் தெரிவிக்கலாம் அவர்கள் இறந்த ஏற்பதற்கு யாருக்குமே மனம் வராது இப்படி ஒரு இருபத்தாறு பேர் இறந்த உடனே இந்திய அரசு என்ன செய்கிறது உடனடியாக பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய சிந்து நதியை நிறுத்துகிறது சிந்து நதி என்ற அந்த ஆற்றை நிறுத்தினால் பாகிஸ்தான் தண்டிக்கப்படும் இந்த இருபத்தாறு பேருக்கு நீதி வழங்கக்கூடிய நிலையில அந்த சிந்து நதியை நிறுத்துவோம் என்று இந்திய அரசு செய்கிறது ஒரு நதி நீரை நிறுத்தினால் அந்த மண் பாதிக்கப்படும் என்பது இந்தியாவுக்கு தெரிந்திருக்கிறது இருபத்தாறு பேருக்காக நீங்கள் நதி நீரை நிறுத்துகிறீர்களே இதே தஞ்சை மண்ணுக்கு காலங்காலமாக உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் கூட அந்த கர்நாடகம் காவிரி நீரை மறுத்துக் கொண்டிருக்கிறது கண்ணீர் அடிக்கிறீர்கள் எட்நூறு மீனவர்கள் நம்முடைய கடவுளை சத்து மிதக்கிறார்கள் லட்சக்கணக்கான தமிழர்கள் இழப்படையை செய்து கொண்டார்கள் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து என்ற முன்னூறு பேர் பேர் தமிழ்நாட்டிலே இந்தி வேண்டாம் என்று சொன்ன ஒரே காரணத்துக்காக அது இந்திய அரசு போர் பற்றி அதே இந்திய அரசு அந்த போரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு தமிழ்நாட்டின் மது இழப்பின் மீது நடத்திக் கொண்டிருக்கிறது ஒரு காஷ்மீர் பார்க்கும்போது தெரியுது தண்ணீரை போர் அந்த போரை சந்தித்துக் கொண்டிருக்கிறது மீனவர்கள் மட்டுமல்ல சுட்டுக் கொள்ளப்பட்டது மட்டுமல்ல இன்றைக்கு நாம் சாதாரண வாழ்க்கையை இந்த மண்ணிலே நடத்திவிட முடியுமா சாதாரண மனித வாழ்க்கையை இந்த தமிழ்நாட்டிலே தமிழ் மண்ணிலே நாம் நடத்திவிட முடியுமா கொண்டு வந்திருக்கான என்ன அது வரி வரி வகையிலே தமிழ்நாட்டிலே தமிழ் இனத்திலே ஒரு பொருளாதார தாக்குதலை நடத்தி தமிழர்கள் வணிகம் செய்யக்கூடாது அப்படி வணிகம் செய்யவன் தமிழிலே இருந்தால் அவனை விரட்டி எங்காவது ஓடவிட செய்ய வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டின் மீது தடுக்கப்பட்ட வரி போர் இந்தியா முழுமைக்கும் தான் ஜிஎஸ்டி தமிழ்நாடு கூடுதலா பாதிக்கப்படுது அப்படின்னா இந்த தான் உலகிற்கு வணிகத்திலே வழிகாட்டியாக விளங்கியவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகம் வணிகம் செய்த இனம் இந்த இனம் எனவே வகையிலே அவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டம் இந்தியாவில் யாரை கடுமையாக வலிக்கிறார் தமிழ்நாட்டை ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி ஜிஎஸ்டி தொகையை அவங்க கொண்டு போயிட்டு இருக்கிறான் இந்திய அரசு வந்து கொண்டு போறான் ஒன்றரை லட்சம் கோடி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட் அவங்க வரவு செலவு போடுறாங்களே தமிழ்நாடு அரசு என்ன போடுறாங்க ரெண்டு லட்சம் கோடிக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு லட்சம் கோடி தான் நம்முடைய ஒட்டுமொத்த வரவு செலவு அதில் இவ்வளவு லட்சம் கோடின்னு கடன்றாங்க ஆனால் எந்த கேள்வியும் இன்றி ஒன்றரை லட்சம் கோடி ஜிஎஸ்டியை மட்டும் இந்திய அரசு கொண்டு செல்கிறது இன்கம் டாக்ஸ் தமிழ்நாட்டில் ஒன்றரை லட்சம் கோடி வருகிறது அது இல்லாமல் தமிழ்நாட்டில் வெவ்வேறு துறைகளில் வரிக்கூடிய அந்த வருமானம் ரயில்வேல வரக்கூடிய வருமானம் அஞ்சலகத்திலே வரக்கூடிய வருமானம் பல்வேறு இந்திய அரசு திட்டங்கள் வழியாக இந்திய அரசு தமிழ்நாட்டிலே கொள்ளையடிக்கக்கூடிய வருமானம் தமிழ்நாட்டிலே கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள் வைத்து இந்திய அரசு எவ்வளவு லாபம் இதே காவிரி படிகளை நரிவீனத்திலே அவர்கள் பெட்ரோல் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே என்ற பெயரை அரித்தா பற்றி அழிக்க தடித்தார்கள் தென் மாவட்டங்களில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பல்வேறு மணல்களை எடுத்து வெளிநாட்டுக்கு இந்திய அரசு மினரல் அந்த நிறுவனம் விற்றுக் கொண்டிருக்கிறது யாருடைய வளம் தமிழ் இனத்தினுடைய வளம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த இனம் இந்த வளத்தை எல்லாம் தன்னை அடக்கி வைத்திருக்கிறது அப்படியான வளம் தான் ஹைட்ரோ கார்பன் அப்படியான வளம்தான் மீட்டே அதையெல்லாம் எடுத்து அளித்து இந்த முன்னை சுடுகாடாக்க வேண்டும் என்று இந்திய அரசு திட்டமிடுகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டை தமிழ் இனத்தை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் தமிழ்நாட்டை அழிக்கப்பட வேண்டிய இனமாக தமிழ் இனத்தை அழிக்கப்பட வேண்டிய ஒரு இனமாக தமிழ்நாட்டை அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இந்த மாதிரியான சிக்கல் இருக்கு ஒரு லட்சம் கோடி எப்படி அப்படின்னா இது எப்படி தடுப்பு இந்த ஜிஎஸ்டி வரக்கூடிய இந்த ஒன்றரை லட்சம் கோடி எங்கே போகிறது அதை வைத்து தான் அவன் பாலம் கட்டுகிறான் அதை வைத்து தான் அருணாச்சல பிரதேசத்தில் பள்ளிக்கூடம் கட்டுகிறான் அதை வைத்து தான் அவன் வளர்ச்சி பணிகள் நமக்கு பாதிப்பு என்று நாம் சொல்கிறோம் இவர்கள் எல்லாம் வடநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஜிஎஸ்டி வருமானம் பெறக்கூடியவர்கள் எந்த காலத்தில் அதை எதிர்ப்பார்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேர் இருக்கிறார்கள் அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேர்ல நாற்பது பேர் நாம் ஒரே கருத்தோடு போய் நின்றாலும் கூட அந்த ஐநூறு பேர்ல நாற்பது பேர் என்ன செய்து விட முடியும் ஜிஎஸ்டி வேண்டாம் என்பது அந்த நாற்பது பேர் சொல்லிட்டு இருப்பாங்க ஐநூறு பேர் வேணும்னு எனவே இந்தியா என்ற இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த ஒற்றை ஆட்சி கட்டமைப்பில இந்த ஜிஎஸ்டி வரி கொள்கையை இந்த கொள்ளையை தடுத்து விட முடியாது தான் வரி தன்னாட்சி வேண்டும் என்று இந்த மாநாட்டிலே ஒரு கோரிக்கை எழுப்புகிறோம் வரி தன்னாட்சி என்ன வரி வரி விதிப்பது வரி வசூல் பண்ணுவது இரண்டும் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசுக்கு தான் இருக்க வேண்டும் இந்திய அரசு எந்த வரியையும் வசூலிக்க கூடாது உலகத்தில் எங்கே பூசாக எங்கேயுமே நடக்காத விஷயம் கிடையாது பல நாடுகளே இருக்கிறது இப்படி வைத்திருக்கிறார்கள் கனடாவிலே வைத்திருக்கிறார்கள் அமெரிக்காவிலே இருக்கிறது அவர்கள் அந்த மாகாணங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா அவர்கள் எந்த பொருளுக்கு என்ன வரி விதிக்கலாம் என்று அந்த மாநிலத்தில் அவர்கள் கூடி முடிவு செய்து வரி வசூல் செய்துவிட்டு விட்டு ஒரு பங்கை ஒரு தொகையை அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு அங்க இருக்கக்கூடிய கூட்டு அரசுக்கு அனுப்புவார்கள் அதுல கூடுதலா வேண்டும் என்பதற்காக தான் அந்த கூட்டரசினுடைய தலைமை அமைச்சராக இருக்கட்டும் அதிபராக இருக்கட்டும் அவர் போய் பேசுவார் இப்ப அமெரிக்காவுடைய ட்ரம்ப் இருக்கிறார்னா அவர் போய் கலிபோர்னியா மாகாணத்தினுடைய செனட்ல போய் பேசுவார் எங்களுக்கு இந்த மாதிரி போர் இருக்கு நாங்க இந்த நாட்டோட ஒரு ஒப்பந்தம் போட போறோம் எங்களுக்கு கூடுதல் நிதி வேண்டும் என்று அந்த மாகாணத்துல போய் அவர் பேசி கூடுதல் நிதியை வாங்கக்கூடிய இடத்துல அந்த நாட்டுடைய அதிபரோ அந்த நாட்டுடைய தலைமை அமைச்சரோ இருக்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது பல லட்சம் கோடியை நாம் இழந்து விட்டு ஒவ்வொரு பேரிடம் போது நம்ம என்ன கேட்கிறோம் ஐயாயிரம் கோடி கொடுங்க பத்தாயிரம் கோடி கொடுங்க ஒவ்வொரு பேரிடரின் போது ஆபத்து காலத்தில் தான் நம்முடைய நண்பன் யார் எதிரியார் என்று கண்டுபிடிக்க முடியும் இந்திய அரசு எந்த ஆபத்து காலத்திலும் தமிழகத்துக்கு உதவியதில்லை சுனாமி வந்த போதும் இப்படித்தான் இருந்தார்கள் இந்த பகுதியை புரட்டி போட்ட கஜா புயலின் போதும் அப்படித்தான் இருந்தார்கள் தானே புயலின் போதும் அப்படித்தான் இருந்தார்கள் எந்த ஒரு பேரிடரை தமிழ்நாடு சந்தித்தாலும் அந்த பேரிடருக்கு ஒரு நிவாரண தொகை வேண்டும் இந்த மக்களுடைய பாதிப்பை சரி செய்ய வேண்டும் என்று நாம் கேட்டால் நம்முடைய பணத்தை வசூல் செய்து கொண்டு அதில் ஒரு பங்கை கூட தர மறுக்கிறார் இப்படித்தான் இந்தியா என்பது ஒரு ஏகாதிபத்தியமாக இந்திய ஆதிக்கவாதிகளுடைய ஏகாதிபத்தியமாக செயல்பட்டுக் எனவேதான் வரி தன்னாட்சி என்ற கோரிக்கையை ஒரு முழக்கமாக வைக்கிறோம் தமிழ் தேசிய தேதியை வைக்கக்கூடிய எல்லா முழக்கங்களும் இப்படித்தான் ஒரு சிறிய அரங்கத்திலே இந்த முழக்கம் வைக்கப்பட்டாலும் கூட இது மிகப்பெரிய முழக்கமாக வரலாற்று முழக்கமாக மாறியிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பிப்ரவரி இருபத்தி ஐந்து தமிழ்த் தேசிய மாநாட்டினுடைய முதன்மை தீர்மானம் இந்தியாவை முழுமையான கூட்டாட்சியாக மாற்ற வேண்டும் அந்த தொன்னூரிலே போட்ட தீர்மானத்தை தான் முதன்மை தீர்மானமாக போடுகின்றோம் அந்த அளவிற்கு துல்லியமாக நம்முடைய தலைவர்கள் எல்லாவற்றையும் கணித்து இந்த மாதிரி தான் இந்த போக்கிலே தான் இந்திய அரசு தமிழ்நாட்டை ஒடுக்குகிறது என்று கணித்து அதற்கேற்ப தீர்மானங்களில் செயல் திட்டங்களை அந்த அளவிற்கு ஒடுக்குமுறையை தமிழ்நாடும் தமது இனமும் சிக்கிக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து நாற்பத்தி ஏழுக்கு பிறகு தமிழ்நாடு தமது இனம் என்பது மிகப்பெரிய பொருளியல் ரீதியாக சுரண்டப்பட்டிருக்கிறது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டை வெள்ளைக்காரர்கள் ஒரு அரசைப்பு சட்டத்தை மாதிரியாக வைத்த போது இந்தியாவை கூட்டரசு என்றான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிறகு நேரு எல்லாம் பதவிக்கு வந்த பிறகு அதை அடியோடு தூக்கி கடாசி விட்டு ஒரு ஒற்றை ஆதிக்க அரசமைப்பு சட்டத்தை வைத்து அதைத்தான் இன்றைக்கு வரை வைத்துக் கொண்டிருக்கிறார் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஐந்து முறைக்கு மேல் அந்த அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட்டு விட்டது அந்த அரசமைப்பு சட்டம் இனியும் திருத்தப்பட வேண்டும் இந்தியாவை முழுமையான கூட்டாட்சி கொண்ட ஒரு கூட்ட அரசாக நிர்வகிக்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளை நாம் வைத்த தீர்மானம் போல இந்த தீர்மானம் என்பது ஒரு மக்கள் முழக்கமாக மாறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் நாள் திருச்சி பொன்மலையிலே ஒரு போராட்டத்தை தமிழ்த் தேசிய இயக்கம் முன்னெடுத்தது தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கு இதான் அந்த போராட்டத்தினுடைய முழக்கம் அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட அறுபது பேர் கைதாகி அந்த பொன்மலை பணிமனையை முற்றுகையிட்டு கைதாகி ஒரு மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருக்கும் அன்றைக்கு மாலை மே மாதம் மூன்றாம் நாள் மாலை தமிழ்நாடு தமிழ் என்ற அந்த ட்விட்டர் முழக்கம் என்பது அகில இந்திய அளவிலே முதலிடம் பிடித்தது மே ஐந்தாம் நாள் என்ன ஆயிற்று இதுவரை பற்றி வாயை திறக்காத திமுக தலைவர் மு ஸ்டாலின் இந்த கோரிக்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐந்து விழுக்காடு தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கே உறுதி செய்வோம் என்று சட்டம் ஏற்றுவோம் என்று மே ஐந்தாம் தேதிக்கு அறிவிக்கிறார் அதன் பிறகு ஜூன் மாதம் என்னாகிறது இந்த முழக்கம் எல்லாம் பார்த்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆந்திராவிலே ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மண்ணின் மக்களுக்கு தான் ஐந்து விழுக்காடு வேலை என்று சட்டம் ஏற்றுகிறார்கள் ஜூலை மாதம் தெலுங்கானாவிலே ஏற்றுக்கிறார்கள் அதன் பிறகு கோவாவில் ஏற்றுக்கிறார்கள் அதன் பிறகு கர்நாடகத்திலே அங்களுடைய எடியூரப்பு ஒரு சட்டம் ஏற்றுகிறார்கள் அதனுடைய தொடக்க புள்ளி என்பது அந்த மே மூணாம் தேதி அந்த ஐநூறு பேர் கலந்து கொண்ட அந்த போராட்டம் அந்த ட்விட்டர் ட்ரெண்டிங் ஒரு மிகப்பெரிய விளைவுகளை சரியான கோரிக்கைகளை சரியான திசையை முன்வைத்தால் வெற்றி பெறும் அப்படித்தான் இந்த முழக்கத்தை இந்த வரி தன்னாட்சி முழக்கத்தை தமிழ் தேசிய பேரியக்கு முன்வைத்திருக்கிறது அந்த கூட்டரசு கோட்பாடுல பல்வேறு சிக்கல்களை இன்றைக்கு பேசியிருக்கிறோம் இந்த வரி தன்னாட்சி மட்டுமல்ல இந்த ஆளுநர் பதவி என்பது கூடாது அதுபோல முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்ற அரசமைப்பு சட்ட உறுப்பு கூடாது இது போன்ற பல்வேறு திட்டங்களை முன்வைத்திருக்கிறோம் இவற்றையெல்லாம் மக்கள் முழக்கமாக்க வேண்டும் ஏதோ இது வந்து நிர்வாக கோரிக்கை என்பது அல்ல இவையெல்லாம் தேசிய உரிமை கோரிக்கைகள் இந்திய துணைக்கண்டத்திலே எப்போதெல்லாம் முற்போக்கான சிக்க சிக்கல்கள் வருகின்றதோ எப்போதெல்லாம் முற்போக்கான விஷயங்களை யார் பேசுகிறார்களோ அதை முத முதலில் கடைபிடித்த இனமாக தமிழ்நாடு தான் இருந்திருக்கிறது இந்திய துணை கண்டத்திலே முதல் அமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் மெட்ராஸ் லேபர் யூனியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய துணை கண்டத்திலே முதல் மே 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 தினம் கொண்டாடப்பட்ட மண் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தான் ஆசியாவிலேயே முதல் முறையாக எட்டு மணி எட்டு மணி நேரம் வேலை சட்டம் புதுச்சேரியிலே செயல்பாட்டுக்கு வந்தது அவர்களை பதிமூன்று தமிழர்கள் துப்பாக்கி சுட்டில் இறந்து போனார்கள் இப்படி பல்வேறு போராட்டங்களை நடத்தி இந்திய துணை கட்டத்துக்கு வழிகாட்டியிருக்கக்கூடிய இனம் தமிழினம் அப்படிப்பட்ட இனம்தான் இந்த முக்கால் முழக்கத்தை ஒரு கூட்டரசு கோட்பாடு என்ற முழக்கத்தை இன்றைக்கு வைத்திருக்கிறது இது வெற்றி பெறும் அதை வரலாறு சொல்லும் என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்